Hello viewers, Pandian store new promo. ரொம்பவே ஃபீல் பண்ணி அரசி அழுதுட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு என்னை விட்டுடு குமார்ன்று, ஆனால் விட முடியாதுன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல சுகன்யா இருந்துட்டு என்ன இது, டைம் வேற போய்கிட்டே இருக்கு, இந்த குமார் என்ன பண்றான்னு ஒன்றும் புரியலையே அப்படின்ட்டு காலுமே பண்றாங்க. ஆனால் குமார் ஃபோன் கால் எடுக்கிறதுல என்ன இது, அவன் ஃபோனே எடுக்கல, ஃபோன் சுவிட்ச் ஆஃப்னு வேற வருது, என்ன இவன் சும்மா பேசிட்டு அனுப்புறதுனால சொன்னான், ஆனால் இப்போ பார்த்தா ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா ஒரு பக்கம் டென்ஷனாக இருக்காங்க. அப்புறம் ரொம்ப நேரமாக பொண்ணு வந்து இன்னுமா ரெடி ஆகல அப்படின்ற மாதிரி கோமதியுமே பார்த்தீங்கன்னா டென்ஷன் ஆகுறாங்க. அப்புறம் ரூம்ல போய் பார்த்தா அரசியும் இருக்க மாட்டாங்க. சுகன்யா எங்க அரசியை காணோன்றாங்க. ஐயோ தெரியல அத்தாச்சின்றாங்க. இங்க பாரு, நீ தானே வந்து அரசி கூட இருக்கிறேன்னு சொன்ன, அப்படி இருக்கும்போது எங்க வந்து அரசி காணோம் அப்படின்ற மாதிரி ரொம்ப டென்ஷன் ஆகுறாங்க. மீனா ராஜியெல்லாம் வந்து என்னாச்சு அத்தை, ஏன் இப்படி கத்திட்டு இருக்கீங்க, அரசியை காணுமான்றாங்க. என்னது அரசியை காணுமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. அதுக்கப்புறமா அரசி கூட வந்து சுகன்யா தான் இருக்கிறேன்னு சொன்னா, ஆனா இப்ப கேட்டா சுகன்யா தெரியலன்னு சொல்ற அப்படின்னு உடனே மீனாக்கு சந்தேகம் வருது. ஏன்னா நைட்டு இருந்து நானும் சுகன்யாவுடைய நடவடிக்கை பார்த்துட்டு தான் இருக்கேன், அவங்க கிட்ட ஏதோ ஒரு மாற்றம் தெரியுது, இப்ப அரசி காணாம போனதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இருக்குமோன்னு தோணுதுன்ட்டு மீனா யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் சுகன்யான்னு தெரிஞ்சா பாண்டியன் என்ன செய்ய போறாங்கன்ட்டு நெக்ஸ்ட் வீடியோல வெயிட் பண்ணி பார்க்கலாம்.